உன் உன்னிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும் இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும் உன் உன்னிலமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும் மதியாத தலைவாசல் மிதிக்காதே என்று மாதமுள்ள மனிதனுக்கு அவளை சொன்னது அது அவை சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது வண்டி இரண்டு மட்டும் வேண்டும் அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் என்ற வண்டி ஓடும் போலே அளவோடு உறவாட வேண்டும் உறவு கொள்வது அது சிறுமை என்பது அதில் அர்த்தம் உள்ளது நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவும் போலே நான் நிலவு ிருந்தோம் நிலவு வானும் போலே நான் நிலவு போல தேங்கு வந்தேன் நீ வளர்ந்ததாலே என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாதான் இல்வாழ்வில் நிம்மதி ஏது இது கணவன் சொன்னது இதில் அர்த்தம் உள்ளது பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது